Hello friends, welcome to my channel Spice of Life. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன video பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை. நாங்கள் வந்து புரட்டாசி மாதம் ஃபுல்லாகவே விரதம் இருப்போம். ஸோ நாங்கள் எப்படி பெருமாளுக்கு இந்த சனிக்கிழமையில் சாமி கும்பிட்டோன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல காலையில் வந்து சாமி கும்பலாம் டிசைட் பண்ணணுவே எங்கள் அத்தை வந்து மார்க்கெட்டுக்கு போய் தேவையான பொருளாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா பூஜை ரூமில் வந்து இந்த மாதிரி நாங்கள் சாமி கும்பிடும்போது எந்த சாமி கும்பிடுவோம், மணக்கட்டை போட்டு அங்கே சாமி வச்சு அலங்காரம் பண்ணி தான் கும்பிடுவோம். அதனால பெருமாளை வைக்கிறதுக்காக மணக்கட்டையில் இந்த மாதிரி தாமரை போட்டு கோலம் போட்டாங்க. கோலம் போட்டு முடித்தோடனே பெருமாளுக்குனோடனே எல்லா இடத்துலையுமே நாமம் போடணும்னு சொல்லி இந்த இதில் அழகாக நாமம் மாதிரி சந்தனத்தில் போட்டு குங்குமம் வச்சாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இருந்த perumal சிலையை எடுத்து நாங்கள் மணக்கட்டையில் வச்சுட்டோம். எப்போவுமே எனக்கு தான் வந்து பூ அலங்காரம்லாம் பண்ணுறது பிடிக்கும். அதனால் எங்கள் அத்தை சொன்னாங்க, நீ சாமிக்கு அலங்காரம்லாம் பண்ணிடு அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடி நான் வந்து அத்தை பெருமாள்லாம் வச்சு கொடுத்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு போங்க அத்தை, நான் பூ அலங்காரம் பண்ணிடுறேன்னு. அதனால் எங்கள் அத்தை வந்து பெருமாளை வச்சுட்டு perumal இதுக்கு சந்தனத்தில் நாமம் போட்டாங்க. பெருமாளுக்கு சாமி கும்பிடும்போது எப்போவுமே அஞ்சு வகையான சாதம் செஞ்சு கும்பிடுவோம். அதனால சாப்பாடையும் அடுப்பில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை வந்து சாப்பாடு அடுப்பில் வச்சாங்க. எல்லா அஞ்சு வகை சாதத்துக்குமே சாப்பாடு சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பானையில் வச்சாங்க சாப்பாடு. அரிசி கழுவி சாப்பாடு பானையில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் சுண்டலுக்கு வந்து கருப்பு கொண்ட கடலையை ஊற வச்சுருந்தோம். அதையும் வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் வடைக்கு உளுந்து ஊற வச்சாச்சு. இதெல்லாம் தான் எங்கள் அத்தை மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த பொருட்கள். அதாவது சாமிக்கு தேவையான பூ, பழம், மாவிளை தோரணம் இது எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு எல்லாத்தையுமே என்கிட்ட காமிச்சிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் இருக்குது, நீ வந்து பூ, துளசி அதெல்லாம் வச்சு சாமிக்கு அலங்காரம் பண்ணு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே என்கிட்ட எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த பூவோட சேர்த்து நான் நான் எங்கள் வீட்டிலே பூக்கிற இந்த பூவில் தான் எப்போவுமே நான் டெக்கரேஷன் பண்ணுவேன். எந்த சாமி அலங்காரம் பண்ணாலும் வீட்டிலே பூத்த செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் இந்த இட்லி பூ இதெல்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணுவேன். அதனால இந்த பூவெல்லாமும் பறிச்சுட்டேன். அப்போ கரெக்டாக ஒரு பூம் பூம் க மாட்டுக்காரங்க வந்து அங்கே அவங்களுக்கும் காசு கொடுத்துட்டு நான் உள்ளே வந்தேன். இங்கே வந்து நெக்ஸ்ட் எங்கள் அத்தை வந்து பொங்கலுக்காக பொங்கல் செய்யணும்ல, சக்கரை பொங்கல், அதுக்காக அரிசி வந்து இந்த பானையில் போட்டு வச்சாங்க. எல்லா பானையிலுமே நாமம் போட்டு வச்சுருக்காங்க. சுண்டல் வேக வச்சுருக்கோம், சாப்பாடு வேகுது, அப்புறம் பொங்கல். அதுக்கப்புறம் இங்கே விளக்குக்கு ரெடி பண்ணி வச்சிடலாம். சாமி கும்பிடுற நேரம் தான் விளக்கேற்றுவோம். ஆனால் அலங்காரம் பண்ணுறதுக்கு முன்னாடி விளக்கை ரெடி பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு விளக்கையும் எடுத்து வச்சாச்சு. விளக்கை சுற்றி கொஞ்சம் சாமந்தி பூ போட்டேன்.
எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கும் ரெடியாக வச்சாச்சு. ஆனால் அலங்காரம்லாம் முடித்து வந்து விளக்கேற்றிக்கலாம் அப்படின்ட்டு வச்சுட்டோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த முல்லைப்பூ தான் இருந்தது, அதனால் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இது வச்சேன். அதுக்கப்புறம் இந்த அரளிப்பூவை மாலை மாதிரி பெருமாளுக்கு போட்டு விட்டேன். perumal சிலை வந்து கொஞ்சம் சின்னது தான், அதுவும் முகம் வந்து ரொம்ப குட்டியாக தான் இருந்தது. ஆனால் பூ அலங்காரம் பண்ணும்போது முகம் வந்து ம முகத்தை மறைக்கலை, ஆனால் வந்துட்டு அந்தளவுக்கு பிரைட்டாக தெரியல ஃபேஸு. சுற்றி அவ்வளோ பூவெல்லாம் அவ்வளோ சூப்பராக அலங்காரம் பண்ணிட்டோம். எனக்கு எப்போவுமே எல்லா பூவுமே வச்சு ரொம்ப கலர்ஃபுல்லாக சாமியை வந்து அலங்காரம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த பூலாம் வச்ச உடனேவே சாமந்தி பூ சாமந்தி பூ எப்போவுமே அந்த எல்லோ கலர் வந்து நம்ம எந்த இதில் வச்சாலும் அழகாக இருக்கும். அப்புறம் நான் பறிச்சுட்டு வந்த அந்த இட்லி பூ அதெல்லாம் இந்த பூவும் எங்கள் வீட்டில் பூத்தது தான். இதை வந்துட்டு சாமிக்கு வைக்கலாமா என்னன்னு தெரில, எங்கள் அத்தைக்கிட்ட கேட்டேன், ஆனால் வைக்கலான்னாங்க. அதனால என்ன பண்ணேன், கீழே வந்து அந்த டெக்கரேஷன் மாதிரி அந்த இட்லி பூ வச்சிடல, அந்த இடத்துல இந்த பூ வச்சேன். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு, ரொம்ப ஹைலைட்டாக. ஸோ இப்போ வந்து சாமி ஃபுல்லாகவே ஒரு பூக்கு நடுவில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும், நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பெருமாள்னாலே தாமரை வந்து ரொம்ப ஸ்பெஷல்ல, அதனால எங்கள் அத்தை ஒரு தாமரை பூ வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் முன்னெல்லாம் தாமரை நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், இப்போ கொஞ்சம் கலர்லாம் கம்மியாக தான் வருது தாமரை. அதனால அந்த தாமரையும் விரித்து வச்சாச்சு. அப்புறம் எங்கள் வீட்டில் பூத்த ரெண்டு செம்பருத்தி பூ எல்லாமே வச்சுட்டேன். இங்கே வந்து அடுத்து அஞ்சு வகை சாதம் செய்யறதுக்கு வந்து எங்கள் அத்தை ரெடி பண்ணாங்க. நான் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ணேன், என்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு. அடுத்து சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதை தாளிக்கிறதுக்காக இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலெல்லாம் போட்டு நம்ம வேக வச்ச கருப்பு சுண்டலையும் அதில் போட்டு கிண்டி எடுத்தாச்சு. இப்போ சுண்டல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒவ்வொன்றா ரெடியாக நான் வந்து கொண்டு பூஜை ரூமில் எல்லாம் வச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இங்கே பொங்கலுக்கு வந்து எங்கள் வெல்லம் எல்லாம் போட்டாச்சு. பொங்கல் வந்து வெந்துட்டுருக்கு. எங்கள் சாமிக்கு வந்து துளசி மாலை வந்து எங்கள் அத்தை கெட்டி கொடுத்தாங்க. துளசி வந்து உதிரியாக இருந்தது, அதை எங்கே வைக்கன்னு தெரியல. அதனால இந்த மாதிரி மா மாதிரி கெட்டி ஃபுல்லாக போட்டுட்டோம். அப்படியே ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த துளசி மாலை வந்து அப்படியே கோபுரம் மாதிரி அழகாக அந்த பெருமாளே நல்லா ஹைட்டாக இருக்க மாதிரி சூப்பராக காமிச்சிது, பார்க்க நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பொங்கலுக்கும் முந்திரி திராட்சை வந்து வறுத்து போட்டாச்சு. முந்திரி திராட்சை வறுத்து போட்டு அப்படியே ஏலக்காவையும் தூவி ஆஃப் பண்ணியாச்சு. பொங்கலையும் கொண்டு பூஜை ரூமில் வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கடுத்து சாப்பாடு கிண்டுறதுக்கு கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டோம். அதுக்கப்புறம் இது வந்து தேங்காய் சாதம், ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருந்தேன், அதையும் போட்டு சாதத்தையும் போட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து எங்கள் அத்தை பச்சை மிளகா போட மறந்துட்டாங்க. தேங்காய் சாதத்தில் பச்சை மிளகா போடலாம், அந்த டைம் நம்ம வேக வேகமாக செஞ்சுட்டு இருந்ததில் இதில் பச்சை மிளகா போட மறந்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது அடுத்த சாதம் செய்யறதுக்கு திரும்பவும் எண்ணெய் ஊற்றியாச்சு. காஞ்ச மிளகா, கடுகு, கருவேப்பிலை எல்லா சாதத்துக்குமே இதுதான். இதில் வந்து கடலைப்பருப்பும் போட்டுப்போம். அப்புறம் கொஞ்சம் முந்திரி.
மஞ்சத்தூள் போட்டு லெமன் வந்து புழிஞ்சு வச்சுருந்தோம், அதையும் போட்டுட்டு சாப்பாடை போட்டு கிண்டியாச்சு. மிளகுத்தூளும் போட்டுக்கலாம் லெமன் சாதத்துக்கு. இப்போது லெமன் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாமே எங்கள் அத்தை தான் செஞ்சாங்க. டக்கு டக்குன்னு எல்லா சாதத்தையுமே சூப்பராக கிண்டினாங்க. நான் வந்து அந்த பக்கத்தில் நின்று அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்தேன். அடுத்தது அடுத்த சாதத்துக்கு எண்ணெய் ஊற்றி உளுத்தம்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு முந்திரியும் கொஞ்சம் போட்டுட்டு சாதத்தை வந்து லைட்டாக மிக்சியில் இது பண்ணி வச்சு மசிச்சு வச்சுருந்தாங்க தயிர் சாதத்துக்கு. அதனால அதையும் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டாங்க. இது எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் பச்சரிசி சாதத்தை தான் வேக வச்சோம். சாமி கும்பிட்றதுக்கு எப்போவுமே பச்சரிசி சாதம் தான் எங்கள் அத்தை செய்வாங்களாம். அதனால பச்சரிசி சாதம் தான் வேக வச்சு எல்லாத்துக்குமே அந்த சாப்பாடு தான் எடுத்துக்கிட்டோம். தயிர் சாதமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு புளி சாதத்துக்கு வந்து மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்துட்டு மல்லி கொஞ்சமாக போட்டுக்கலாம், கருவேப்பிலை, அப்புறம் ஒரு மூணு காஞ்ச மிளகா, மஞ்சத்தூள், வெந்தயம், எள்ளு, கருப்பு எள்ளு, கடலைப்பருப்பு, அப்புறம் அதோட மிளகும் சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். இல்லை காட்டில் நான் அரைக்கும் போது போட்டு அரைச்சேன். அப்புறம் கொஞ்சம் புளியும் ஊற வச்சுக்கிறோம். இதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா எல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் முந்திரி, அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் புளிக்கரைசலையும் விட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா அந்த மசாலாவோடு சேர்ந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு அந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா திக்காகிற வரைக்கும் அது இது பண்ணலாம். நல்லா திக்கானதும் நம்ம சாப்பாடை போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டான புளி சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாப்பாடெல்லாம் ரெடி ஆகுமே டைம் ஆயிடுச்சு சாமி கும்பிட. அதனால நான் வந்து படப்பு போட்டேன். இதுக்கப்புறம் எங்கள் அத்தை வந்து வடை பாயசமும் சேர்த்து செஞ்சுருந்தாங்க. போன வருஷமும் இந்த தளிகைலாம் வந்துட்டு perumal மாதிரியே சாப்பாடு வைக்கிறாங்கல்ல, அதை பார்த்தோம். அதனால அதை பார்த்து நான் போட்டேன். எங்கள் அத்தை இந்த மாதிரி இந்த வாட்டி அப்படியே வை அப்படின்னு சொன்னாங்க. அதனால சரி ஓகே அந்த மாதிரியே வைக்கலான்ட்டு ஃபஸ்ட்டு வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சுட்டு புளி சாதத்தை தான் ஃபஸ்ட்டு வச்சேன். இந்த நான் வந்துட்டு YouTube பார்த்து தான் செஞ்சேன். ஏன்னா இது எங்கள் வீட்டிலலாம் பழக்கம் கிடையாது. இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக தான் நான் செய்கிறேன். போன வருஷமும் செஞ்சேன், அப்புறம் இந்த வருஷமும் செஞ்சுருந்தேன். perumal வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருந்தார். வந்து லெமன் சாதம் ஃபஸ்ட்டு புளி சாதத்தில் கோபுரம் மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் லெமன் சாதம் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் தேங்காய் சாதத்தை இந்த காது கிட்ட வைக்கிறதுக்கு ரெண்டு சைடு தேங்காய் சாதம் வச்சேன்.
அதுக்கப்புறம் சுண்டல், இந்த கருப்பு சுண்டலை வந்து நல்லா நகைலாம் போட்டிருக்க மாதிரி ஜுவல்ஸ் மாதிரி கீழே வந்துட்டு வச்சேன். அதுக்கப்புறம் இந்த நாமம் போடுறதுக்கு தயிர் சாதத்தை நடுவில் வச்சுக்கிட்டேன். எல்லாருமே வந்து அந்த நாமத்துக்கு சென்டரில் அப்புறம் கண்ணிமை அதெல்லாம் வந்துட்டு காஞ்ச மிளகால வச்சுருந்தாங்க. YouTube ல நிறைய பார்த்தேன். சக்கரத்துக்கு பொங்கல், சக்கரை பொங்கல் வச்சுருந்தேன். அப்புறம் சங்குக்கும் தயிர் சாதம் வச்சுருந்தேன். அப்போ நான் வந்துட்டு எங்கள் அத்தை சொன்னாங்க, நீ வந்துட்டு காஞ்ச மிளகா ஊரில் ஆப்பிள் ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க நல்லா டார்க் கலரில். ஸோ இதை வச்சு ட்ரை பண்ணு, காஞ்ச மிளகா வேண்டாம், இதை வச்சு ட்ரை பண்ணுனாங்க. போன வாட்டி வந்து நான் மாதுளை பழத்துல இதெல்லாம் வச்சுருந்தேன். அது கொஞ்சம் ஷேக் ஆகி ஷேக் ஆகி வந்தது. இந்த வாட்டி நான் சங்கை மட்டும் மாதுளை பழத்தில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த ஆப்பிளை வந்து நல்லா ஷேப்பாக மெலிசாக கட் பண்ணி அதில் கண்ணும் இந்த நாமம் போடுறதும் அதில் வச்சேன். நல்லா தான் இருந்தது பார்க்கறதுக்கு. அதுவுமே நல்லா சைஸுக்கு ஏற்ற மாதிரி நான் கட் பண்ணிட்டு கொஞ்சம் க்ராஸாக வச்சேன். அப்புறம் கண்ணுக்கு வந்து கிரேப்ஸ் வச்சுக்கிட்டேன். ரெண்டு கருப்பு திராட்சை எங்கள் அத்தை வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதை எடுத்து கண்ணுக்கு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வாய்க்கு எல்லாருமே காஞ்ச மிளகா தான் வச்சுருந்தாங்க. ஆனால் நான் வந்துட்டு மாதுளை பழம் வச்சுட்டு கீழே வந்து கொஞ்சம் தயிர் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வடையையும் சுற்றி அங்கங்கே வச்சுட்டேன். இப்படி தான் நான் வந்து perumal செஞ்சேன். பார்க்க ரொம்ப அழகாக இருந்தார். இது நானே செய்கிறனால போன வருஷமும் நான் செஞ்சேன், இந்த வருஷமும் நான் செய்கிறனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. perumal ரொம்ப அழகாக இருக்காருன்னு நானே பார்த்து ரசிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கீழே வந்து இன்னும் வடையும் ஒரு ரவுண்ட் வச்சுட்டு அப்புறம் நெல்லிக்காவும் நகை மாதிரி போட்டு அப்புறம் மிச்ச பழங்கள் எல்லாம் எடுத்து சாமிக்கு வச்சுட்டோம். இந்த perumal தான் நான் செஞ்ச perumal. நம்ம கையால் இவ்வளோ அழகாக perumal இருக்காருன்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க. இப்படி தான் ஃபுல்லாகவே இருந்தது. பெருமாளை இப்படி பூவில் ஃபுல்லாக அலங்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு எல்லா சாப்பாடும் நாங்கள் செஞ்ச சாப்பாடெலாம் வச்சு படைப்பு போட்டுட்டோம். எல்லாம் பண்ணி முடிச்ச உடனே தான் எங்கள் அத்தை வந்து விளக்கேற்றுனாங்க. இதெல்லாம் நாங்கள் செஞ்ச சாப்பாடு எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் பூஜை ரூம்லேயே தான் அடுக்கி வச்சுருந்தோம். எல்லாத்தையுமே கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு செ செஞ்சு முடிக்க முடிக்க கொண்டு இங்கே வச்சுட்டு அப்புறம் படப்பு போட்டு அப்படியே சாமிக்கிட்டே சைடில் எல்லாத்தையுமே வச்சுட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் மாமா வந்ததும் தேங்காய் உடச்சி வச்சுட்டு கற்பூரம் காட்டி சாமி கும்பிட்டுட்டோம். இப்படி தான் எங்கள் வீட்டில் இந்த புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு சாமி கும்பிட்டோம்.
உங்களுக்கும் இந்த video பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.